Hi friends, உங்களுக்கு யூஎஸ் Account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது Account ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்கு யூஎஸ் அக்கௌண்ட்டோட ப்ளஸ் வந்து ப்ராக்ஸி வந்து ஃபஸ்ட்டு மந்த்துக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அடுத்த மாதத்துலேருந்து எவ்வளோ ரெனியூவல் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோவில் வந்து இந்தியன் Account, யூஎஸ் Account ரெண்டுலேயுமே ஷோ ஆகிற ஒரு சர்வே பற்றி பார்க்க போகிறோம். இந்த சர்வேயோட பேர் பார்த்தீங்கன்னா சி ப்ரொடென்ட் அப்படின்னு போட்டிருக்கு. அஞ்சு சென்டு டோட்டல் டைம் பார்த்தீங்கன்னா அறுபது நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அஞ்சு நிமிஷம் தாண்டிடுச்சு. இது இந்த சர்வே எதை பற்றின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். சோசியல் மீடியா யூஸ், நம்ம எந்த அளவுக்கு சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறோங்கிறத பற்றி இந்த சர்வே இருக்க போகுது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா சர்வே லிங்க்குள்ளே போய்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து சர்வே லிங்க்கு கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டேன். ஸோ இதுதான் அந்த லிங்க்கு. இது வந்து யூஎஸ் ரெசிடெண்ட்டாக இருக்கணும்னு போட்டிருக்காங்க. ஆனால் வந்து உள்ளே போகுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை போகலை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ட்ரை மட்டும் பண்ணி பார்ப்போம். முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு போட்டிருக்காங்க. And U S resident who active last at least one social media platform, at least ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயாவது இருக்கணும்னு போட்டிருக்கு. நீங்கள் யூஎஸ் Account வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பண்ண முடியும். இப்போ என்னோடய இந்தியன் Account அப்படிங்கிறனால இதை முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து யூஎஸ் அக்கௌண்ட்டுக்கு வச்சுருக்கவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அக்ரி கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. ஸோ இங்கே ஒர்க் ஐடி கேட்குறாங்க. ஸோ ஒர்க் ஐடி உங்களது என்னவோ அந்த ஒர்க் ஐடி போட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ நான் என்னோடய ஐடி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். ஸோ இங்கே வந்து ஏஜ் இவங்க கேட்குற குரூப்பில் தான் இருக்கீங்களான்னு கே கேட்குறாங்க. ஸோ வந்து நான் எஸ் கொடுத்துட்றேன். யூஎஸ் ரெசிடெண்ட்டால் கேட்குறாங்க, எஸ் கொடுத்துட்றேன். இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசுவீங்களான்னு கேட்குறாங்க, அதுக்கும் எஸ் கொடுத்துட்றேன். அப்புறம் கரண்ட்லி வந்து ஆக்டிவாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ அதுவும் எக்ஸ் எஸ் கொடுத்துட்றேன். ஸோ வந்து ஒன்று ரெண்டு எது வேணால் கொடுக்கலாம். ஆனால் வந்து சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் வந்து எத்தனை வச்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ ஒன்றே கொடுத்துருவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து I am use social media K sites become more sociable. இங்கே வந்து அக்ரி கொடுத்துடலாம். ஸோ இங்கே வந்து சம்வாட் அக்ரி கொடுத்துடலாம். இங்கே அக்ரி. ஸோ இதுலேயும் செக்யூரிட்டி கொஸ்டின் இருக்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ அங்கே சொன்ன சொல்லி வாய முடியல, அதுங்காட்டி வந்துடுச்சு. ஸ்ட்ராங்லி டிஸ்அக்ரி கிளிக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்ட்ராங்லி டிஸ்அக்ரி கிளிக் பண்ணியாச்சு.
ஸோ இங்கே வந்து how you feel overall today, நீங்கள் வந்து இன்றைக்கி எவ்வளோ ஃபீல் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து நான் எக்ஸைட்டட் ஹாப்பி ரெண்டையும் கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே தேங்க்ஃபுல். ஓகே, ஸோ இங்கே வந்து ஒரு சோசியல் மீடியாவுடைய போஸ்ட்டு தான் போட்டிருக்காங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, you will be see sample typical social media post. Please take your time to read the post as if it was your personal social media feed. When you are done, click next. So இதை வந்து அப்படியே நாங்கள் ரைட் கிளிக் பண்ணி இமேஜ் எடுத்து வச்சுக்குவோம், இருக்கட்டும். இப்போ வந்து கீழே இன்னொரு சோசியல் மீடியா போஸ்ட் இருக்குது, அதையும் எடுத்து தனியாக வச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க, ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கிறது தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தாச்சு. Next, this post was the feed you just viewed. இதுதான் நீங்கள் பார்த்தீங்க. Select the option best describe how would you interact with the post. So இது வந்து டைரக்ட் போஸ்ட்டு தான். இது என்னவோ கொடுத்துருங்க. ஸோ இதுக்கு வந்து என்னங்கிறத கொடுத்துருங்க. So like, positive comments. So அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கொடுத்துருவோம். ஹாப்பி தான், காமாக இருக்குது, கிரேட்ஃபுல். ஏஜ் குரூப் கேட்குறாங்க. ஸோ ஏஜ் குரூப் என்னவோ கொடுத்துருங்க. மேனா உமனாங்கிறது. அப்புறம் வந்து இங்கே ஹிஸ்பானிக்கில் நோ கொடுத்துடணும். இங்கே வந்து white, bachelor's degree, employee full time, less twenty thousand dollars or less.
நீங்கள் வந்து மே மேரிடா இல்லை அன்மேரிடான்னு கேட்குறாங்க. ஸோ என்னவோ கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சர்வே கோடு வந்துருச்சு. இதை அப்படியே வந்து அதில் ஹிட் பேஜில் போய் பேஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ண வேண்டியது தான். என்னடா அது அஞ்சு சென்ட்டுக்கெலாம் நீங்கள் வந்து ரொம்ப பில்டப் பண்ணி போட்டிருக்கீங்களான்னு கேட்காதீங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான். இப்போது அஞ்சு சென்ட்டாக இருந்தாலும் சரி, ஜீரோ சென்ட்டாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு சர்வேயில் போனஸ் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் உங்களுக்கு போனஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து எதையும் விடாமல் தொடர்ச்சியாக வந்து நான் அதை சொல்லி போட்டுட்ருக்கிறேன். ஃபாலோ பண்ணி செய்கிறவங்க செய்யுங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள். லைக் மட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக எம்டர்க்கில் அடுத்தடுத்த சர்வே வரும்போது வீடியோ கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுவேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தது வந்து Mturk பற்றி நோட்டிஃபிகேஷன் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ஸோ thanks for watching. Bye.